தமிழ் இலக்கிய உலகின் பேரடையாளம், பெருமை மிகு தமிழ் அடையாளம், கவிப்பேரரசு வைரமுத்துவின் கவிராஜன் கதை. கவிராஜன் கதை அப்படிங்கிறது என்னன்னா, பாரதியோட நூற்றாண்டு விழா நினைவாக ஒரு 53 கவிதைகளை எழுதி கவிதையாலே கவிஞனுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. நான் அண்மையில வாசித்த கவிஞர் ஆ. வெண்ணிலாவோட மரணம் ஒரு கலை அப்படிங்கிற புத்தகத்துல சொல்லியிருக்கிறது போல, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் மகாகவி என்ற மகுடம் பாரதிக்கு மட்டும்தான் பொருந்தி போகுது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு கவிஞனாக இருக்கக்கூடிய மகாகவி பாரதியின் வாழ்க்கையை கவிதைகளாலே எழுதி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கவிஞனோட வாழ்க்கை முழுவதுமாக ஒரு கவிதையால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வந்து இதை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நான் ஒரு கவிதையை உங்களுக்கு நான் வாசிச்சு காமிக்கிறேன். கருப்பு வருஷங்கள், காலம் கிழித்து போட்ட தேதிகளை சிரமப்பட்டு சேகரிக்கிறேன். இதை வாசிச்சனமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது காலம் கிழித்து போட்ட தேதிகளை சிரமப்பட்டு சேகரித்து இதை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கவிஞர் வைரமுத்துவின் கவிராஜன் கதை அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய 49வது கவிதையை வாசிச்சு காமிக்கிறேன். ஒரு மகாகவியின் இறுதி ஊர்வலம். பொழுது கருப்பாக விடிந்தது. சூரியனின் மரணம் சொல்லிவிடப்பட்டது. கூடிய நண்பர்கள் தாமழுத கண்ணீரால் பிறர் கண்ணீர் கழுவினர். ஒரு யுக எரிமலை எப்படி அணைந்தது? ஒரு ஞான கடல் எப்படி வற்றியது? புயலின் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. லட்சம் வார்த்தைகளுக்கு நாவு கொடுத்தவன் மௌனத்தை பேசிக்கொண்டு படுத்திருந்தானே. இந்த பிரபஞ்சத்தையே தன் உள்ளங்கையில் வைத்து உருட்டி பார்த்தவன் அன்று பாடையின் உள்ளங்கையில் படுத்திருந்தானே. ஐயகோ, நெருப்பை எரிக்க ஒரு மயானமா? கோழைக்கண்ணன், லட்சுமண ஐயர், ஹரிகர சர்மா, சுரேந்திரநாத் ஆரியா, நெஞ்சு கனத்து போன நெல்லையப்பர் ஐவரின் தோள்களும் சூரியனின் சடலத்தை சுமந்து போயின. இறுதி ஊர்வலத்தின் எண்ணிக்கை 20க்கும் குறைவாக இருந்ததாம் தோழர்களே. மகாகவிக்கு மரியாதை பார்த்தீரோ? எல்லா கவிஞர்களையும் எல்லா எழுத்தாளர்களையும் எல்லா புரட்சியாளர்களையும் ஓரளவுக்கு வாசிச்சிருக்கேன். எல்லாருமே மரணத்துக்கு அப்புறம் தான் கொண்டாடப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அதை சொல்லியிருக்காங்க. இறுதி ஊர்வலத்தின் எண்ணிக்கை 20க்கும் குறைவாக இருந்ததாம் தோழர்களே அப்படின்னு இருக்காங்க. அவரோட இறுதி ஊர்வலத்துல 20 பேருக்கும் கம்மியாக தான் இருந்திருக்காங்க. அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையே. இது புலிகளை மதிக்காத புழுக்களின் தேசமடா, உணரத் தெரியாத ஊமைகளின் பூமியடா. இனி மனிதர்களுக்கு அல்ல, நார்ச்செந்தி எங்கும் நம் நாய்களுக்கு சிலை வைப்போம். நன்றி கற்கட்டும் நம் தேசம். திருவல்லிக்கேணி மயானம் மகா கவிஞனின் உடல் சுமந்ததால் உயிர் பெற்றது. தூக்கிச் சென்றவர்கள் தோள்களின் சுமையை இறக்கிவிட்டார்கள். துயரத்தின் சுமையை எரிப்பதற்கு முன் ஒரு இரங்கல் கூட்டம். கிடத்தப்பட்டவனின் கீர்த்தியை சுரேந்திரநாத் ஆர்யா சொல்லி முடிக்கிறார். நெருப்பு மூட்டி ஹரிகர சர்மா சிதையின் கனவை சிதைக்கிறார். எரிகிறது எரிகிறது, பாவி நெருப்பு பற்றி எரிகிறது. ஓராயிரம் கவிதைகளை உச்சரித்த உதடுகளை, ஞான வெளிச்சம் வீசும் நல்ல விழிகளை, காற்றை கிழித்து விண்ணை சாடிய வீர கைகளை, பாரதத்தை அளந்த பாதங்களை, ரத்தம் வற்றினாலும் கற்பனை வற்றாத இதயத்தை தேடி தேடி தின்றன தீயின் நாவுகள்.
விழியோரங்களில் இரத்தத்தின் கணத்தில் கண்ணீர் கசிகிறது. ஆனால் என் தோழர்களே, சராசரி மனிதனை மரணம் மரிக்க வைக்கிறது, கவிஞனை அதுதான் பிரசவிக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காரு. மிகச்சிறந்த கவிதைகள். ஒரு பாரதியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுவும் கவித்துவமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை வரலாற்று அடங்கிய கவிதை தொகுப்பாக இது இருக்கு. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. வணக்கம்.